மாத்திரை எடுக்கிற டைம் வந்துருச்சு. அதை நினச்சாலே நமக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஒரே டென்ஷனாக இருக்குது. மாத்திரை உள்ளே இறங்கவே மாட்டேங்குது தொண்டைக்குள்ளே, இல்லை மாத்திரை இங்கே மாட்டிக்கிட்டு வெளியிலையும் வர மாட்டேங்குது, உள்ளேயும் போக மாட்டேங்குது, ஒரே இருமலாக இருக்குது மாத்திரை எடுக்கும்போது. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களா நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். இதில் சில காரணங்களை மட்டும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அதை விட முக்கியமாக சில எளிய டிப்ஸ் வீட்டிலேயே செஞ்சு மாத்திரைங்களை எப்படி பாதுகாப்பாக விழுங்குறதுங்கிறதையும் நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில். ரொம்ப லாங் வீடியோ இல்லை, மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மாத்திரை உள்ளே மாட்டிக்கிறதுக்கு ரீசன் நிறைய இருக்கலாம். ஒன்று, நம்ம மசில் டோன் வந்து ரொம்ப லூஸாக இருக்கலாம். வயசாகிற மாதிரி வயோதிகம் அந்த மாதிரி சில காரணங்களால் அது நடக்கலாம். இல்லை ஸ்ட்ரோக் வந்து அதை பாதிக்கலாம். இல்லை நரம்பு தளர்ச்சினால இருக்கலாம். பார்க்கின்சன் மாதிரி ஏதாவது ஒரு நியூரலாஜிக்கல் ரீசன்ஸ் இருந்தாலும் இங்கே இருக்கிற தசையோட டோனும் அது 2-3 தசைகள் சேர்ந்து வேலை செய்கிற டைமிங் மிஸ்மேட்ச் ஆகலாம். இல்லை கேன்சர் மாதிரி ரேடியேஷன் கொடுக்கும்போது உள்ளே இருக்கிற தசைகள்லாம் நிறைய ஸ்கார் டிஷ்யூ வந்து அதெல்லாம் ரொம்ப திக்காயிட்டு அதோட மூமெண்ட் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் ஆகலாம். இந்த மாதிரி பல பல காரணங்கள் இருக்குது. ஆனால் நம்ம இன்னைக்கு காரணங்களை தள்ளி வச்சுட்டு வீட்டில் செய்கிற சில எளிய டிப்ஸ் என்ன பண்ணுனா அந்த மாத்திரையை பாதுகாப்பாக விழுங்க முடியுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
தசைகள் ரீதியாக உடல் ரீதியான காரணங்களை தவிர்த்து மாத்திரை விழுங்குறதுல சிரமம் கொடுக்கறதுக்கு இன்னொரு காரணம் நம்ம தப்பாக பழகிட்டு இருக்கிற இந்த ஒரு ஹேபிட். பெரிய பெரிய மாத்திரைங்களை ஒன்று ஒன்றா எடுக்கிறதுக்கு பதிலாக 2, 3, 4 ஒரே டைமில் எடுக்க முயற்சி பண்ணுறது. இன்னொரு காரணம், மாத்திரைங்களை முழுங்கும்போது நம்ம கழுத்தை அண்ணாந்து வச்சுக்கிறது. இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா அண்ணாந்து இருக்கும்போது மாத்திரைக்கு முன்னாடி இருக்கிற நம்ம மூச்சு குழாய் பெருசாக விரிவடைஞ்சு இருக்குது. ஸோ மாத்திரைங்க தப்பான குழாய்க்குள்ளே போக வாய்ப்புகள் மிக மிக அதிகம். சரி, இப்போ நமக்கு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. அதை தீக்கிற வழிமுறைகள் என்னன்னு பார்க்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மாத்திரைங்களை ஒரு ஒரு மாத்திரையாக எடுக்கிறது. அப்படியே ஒரு பஞ்சாக எடுத்து தொண்டையில் மாட்டிக்காமல் ஸ்மூத்தாக முழுங்குறதுக்கு ஒரு ஒரு மாத்திரைங்களாக எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். அப்படியும் விழுங்குறது கஷ்டமாக இருக்கா? அப்போது இந்த பிக்சரை பாருங்கள். இதில் ஆப்பிள் சாஸோ புடிங்கோ ஒரு ஸ்பூனில் எடுத்துட்டு விழுங்க வேண்டிய மாத்திரையை அது மேலே வச்சு அழகாக விழுங்கினோன்னா அந்த புடிங் அப்படியே ஸ்மூத்தாக ஸ்லைட் ஆகி நம்ம வயிற்றுக்குள்ளே போயிடும். இதையும் பண்ணி பார்த்துட்டேன், அப்படியும் விழுங்க முடியல, அது தொண்டையில் இன்னும் மாட்டிக்குதுன்னு யோசிக்கிறீங்களா? இதோ இந்த டெக்னிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம விழுங்க வேண்டிய மாத்திரையை நல்லா பவுடர் மாதிரி நுணுக்கிக்கிட்டு ஆப்பிள் சாஸில் வச்சு நல்லா கலந்து அப்படியே விழுங்கினீங்கன்னா அது ஈஸியாக ரொம்ப ஸ்மூத் டெக்ஸ்சராக இருக்கிறதுனால அழகாக உள்ளே போயிடும்.
இந்த டெக்னிக் ரொம்ப பயனுள்ள டெக்னிக். ஆனால் இதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எல்லா மருந்துகளையும் நம்ம வந்து க்ரஷ் பண்ண முடியாது. ஒரு சில மருந்துகளை அப்படியே தான் எடுத்தாகணும். அந்த மாத்திரைங்களை டாக்டர்கிட்ட வாங்கும்போது கேட்டு வாங்கிக்கோங்க. அதுக்கு பதிலாக ஏதாவது சிரப் மாதிரி குடிக்க முடியிற மருந்தாக வாங்கிக்கிட்டிங்கன்னா அது இன்னும் வசதி.